என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ராசி லக்னம் தனுசு ராசி தனுசு லக்கணம். இந்த தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது சற்று தள்ளி தான் இவங்களுக்கு கிடைக்கும், உடனே கிடைக்காது. அப்படி இல்லைன்னா இவங்க பிறக்கும் பொழுதே இவங்க கொஞ்சம் லேட்டாக தான் பிறந்திருப்பாங்க. இவங்களுக்கு குழந்தை வரம் தெய்வத்தினால்தான் இவங்களுக்கு கிடைக்கணும். ஏதாவது ஒரு சாமி கிட்ட வந்து தனக்கு ஒரு பையன் வேணும் அல்லது தனக்கு ஒரு வாரிசு வேணும்னு இவங்க சாமிகிட்ட முறையிட்டு தான் குழந்தையே இவங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இவங்க தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஆண்மை சம்பந்தமான பிரச்சனையில குளறுபாடுகள் இருக்கும். இவங்களுக்கு எல்லா உடலில் எல்லா சத்துக்களும் இருந்தாலும் இவங்களை குழப்பி விடுறதே பெண்கள் தான். இவங்க நல்ல முறையாக இருப்பாங்க, நல்ல ஆரோக்கியமாக இருப்பாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க. தன்னுடைய அப்பா வகையில் நல்ல ஒரு அரசாங்க சம்பந்தமான விஷயங்களோ அல்லது ஒரு நாட்டாமை சம்பந்தமான இடங்கள்லையோ இவங்க அப்பா இருந்திருப்பாங்க. அல்லது ஒரு உயிர் இவங்க அப்பாவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்களுடைய அப்பா வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வாழ்ந்த குடும்பமாக இருக்கும். இவங்களுடைய சின்ன தாத்தா, பெரிய தாத்தா, பெரியப்பா, சித்தப்பா அங்கே இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சரியான ஒரு நல்லது வந்து இவங்களுக்கு நடந்திருக்காது. ஆனால் இவங்களுடைய அப்பா சைடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குடும்பம், நல்ல வாழ்ந்த குடும்பம், நல்ல ஒரு அரசாங்க சம்பந்தமான விஷயங்கள் இவங்களுக்கு எளிதில் இவங்களுக்கு கிடைச்சிருக்கும். அந்த மாதிரி இடத்துல இருந்தால் இவங்களுடைய பரம்பரையே வந்திருக்கும். ஒரு இவங்களுடைய பரம்பரைன்னு எடுத்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு அரச குடும்பத்தில் வந்து இவங்க அதை வாழடி வாழையாக இவங்க வந்திருப்பாங்க. மேக்சிமம் தனுசு ராசி தனுசு லக்னம் அரச குடும்பத்தை சார்ந்தவங்களாக தான் இருப்பாங்க. அல்லது அரச குடும்பத்தில் இவங்களுடைய முன்னோர்கள் வேலை பார்த்துருப்பாங்க. இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது முதலில் பையன்தான் பிறக்கும். பையனுக்கு ஏகப்பட்ட செல்லம் கொடுத்து இவங்க வளர்த்திடுவாங்க. ஆனால் இவங்களுக்கு அந்த பையனால் வந்து அவ்வளோ ஒரு அன்பு பாசம் எல்லாம் இவங்களுக்கு அந்த குழந்தை மேலே இருக்கும். ஆனால் வந்து